நாம் செய்கிற எல்லா காரியங்களும் நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு லிங்க், ஒரு பரலோகத்தின் சாயலை ஆம், நமக்கு ஞாபகப்படுத்துகிறதாக நமக்கு இருக்கிற. பவுல் அதிகமாக காரியங்களை இந்த பரலோக காரியங்களை இணைக்கிறதை நான் வாசிக்கலாம். விசேஷமாக நீங்கள் பார்ப்பீர்களானால் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய கூடாரம் அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே உண்டு என்று நாம் அறிந்திருக்கிறோம். அது எதை சொன்னார் என்று கேட்டால், இந்த கூடாரம் வாசிக்கிற வீடு அல்ல, my body, இந்த சரீரத்தை குறித்து அவர் கீழே எழுதுகிறார். நீங்க கீழே வாசிப்பீங்கன்னா, இந்த பூமிக்குரிய கூடாரம், இந்த சரீரம் வந்து பூமிக்குரியது, இது பூமியை விட்டு தாண்ட முடியாது. இது பூமியிலே உண்டா, மண்ணாலே நீ மண்ணாய் இருக்கிறாய், நீ மண்ணுக்கு திரும்புவாய். இந்த சரீரம் மண்ணுக்கு திரும்பணும். ஆனால் அவர் ஒன்றை அறிந்து சொன்னார், நீங்க ஒன்று அறிஞ்சிருக்கணும், இந்த பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போகும். அழிந்து போனாலும் நமக்கு தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத ஒரு நித்திய வீடு பரலோகத்திலே உண்டு. அப்போ அடிக்கடி அவர் அந்த எதை எம்பசைஸ் பண்ணார் என்று கேட்டீங்கன்னா, பரலோகம், பரலோகம், நம்முடைய குடியிருப்பு இங்கே இல்லை, பரலோகத்திலிருந்து நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து வருவதற்கு நாம் காத்திருக்கிறோம். இந்த ஜனங்களுக்கு அடிக்கடி ஒன்றை அவர் வற்புறுத்தி கொண்டே வந்தார். இந்த லோகம், இந்த பூலோகம் என்று சொல்லுகிறது அனித்தியமானது, இது நித்தியமானது அல்ல. இது வந்து மனுஷர்களால் உண்டான ஒரு இந்த மாம்சமான இந்த மண்ணான கூடாரம் அழிஞ்சு போயிடும். ஆனால் ஒரு கூடாரம் என்று ஒன்று இருக்கிறது, ஒரு தேவனால் கட்டப்பட்ட ஒரு நிலையான வீடு ஒன்று பரலோகத்தில் இருக்கிறது. ஏனென்றால் இது ஒரு கூடாரம். நீங்கள் என்ன இப்போ நம்ம எல்லாரும் பார்க்குறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் அல்ல, இது நாம் போத்தி இருக்கிற ஒரு போர்வை அல்லது ஒரு கூடாரம். நான் யாருன்னா உள்ள இருக்கிறேன். இது இந்த தேகத்தை விட்டு நான் பிரியும் காலம் வந்தது என்று சொன்னார். அப்ப இந்த தேகத்தை விட்டு உள்ளே வாசம் பண்ணுகிற ஒரு மனுஷன், அந்த மனுஷன் வச்சிருக்கிற ஒரு கூடாரம் தான் இது. இந்த கூடாரத்தான் நான் போட்டு மேக்கப் அடித்து பெயிண்ட் அடித்து இதுக்கு என்னெல்லாமோ ஜோடனை பண்ணி இதெல்லாம் ரொம்ப பக்குவமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், இது பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த கூடாரத்தை வந்து நாம் ரொம்ப மேன்மையாக எண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது என்னன்னு கேட்டிங்கன்னா கூடாரம்தான்.
இந்த கூடாரத்தை, இந்த தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த தேகம் நாம் அல்ல. நீங்க பார்க்கிறது தாமஸ்ராஜ் வந்து இந்த சரீரம் அல்ல, இந்த இதுக்குள்ளே வாழுகிறவன் தான் தாமஸ்ராஜ். இதுக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான், ஒரு ஆத்துமா என்று ஒன்று இருக்கு. இது வந்து பிரிகிற நாள் தான் மரணம். இது பிரிஞ்சிட்டுன்னு சொன்னா இதுக்கு என்ன பேர்னு கேட்டீங்கன்னா இதுக்கு சடலம். இது எப்போ கொண்டு புதைப்பீங்கன்னு கேட்பாங்க. இதை வந்து இந்த சரீரத்தை விட்டு நான் பிரிஞ்சு போயிட்டேன்னு சொன்னால் இதுக்கு நோ வேல்யூ, இதுக்கு எந்த வேல்யூமே இல்லை. அது ராஜாவுடைய சரீரமாக இருக்கலாம், அது அடிமையினுடைய சரீரமாக இருக்கலாம், யாருடைய சரீரமாக நாறி போயிடும். இதை வந்து எப்போ நீங்கள் அடக்கம் பண்ண போறீங்க? முதல்ல வந்த உடனே முதல் கேள்வி அதான் கேட்பான், எப்போங்க அடக்கம்னு கேட்பான். நீங்கள் இன்னார் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் அடுத்த கேள்வி என்ன கேட்பான்னா, எப்போ சார் பரியல்னு கேட்பான். அப்போ அதை வச்சிருக்க முடியாது. இது ஒருவேளை நோய்வாய்ப்பட்டு இந்த மனுஷன் பெட்லேயே பத்து வருஷம் இருக்கலாம். ஆனால் இதை பிரிஞ்சு போயிட்டான்னா பத்து நிமிஷம் கூட இருக்க முடியாமல் போச்சு. சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் அவனை அடக்கம் பண்ணினா பண்ணிடுவான், உடனே அறிவிச்சிருவான். அப்போ இந்த தேகத்தை விட்டு பிரிஞ்சிருவான். அப்போ இந்த வாழ்க்கை வந்து ஒரு நிழலான ஒரு வாழ்க்கை. உண்மையான வாழ்க்கை என்னன்னு கேட்டீங்கன்னா நாம் நித்தியத்தில் வாழப்போகிற பரலோக வாழ்க்கை தான் நித்தியமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நம்ம இந்த வாழ்க்கையிலே தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆராதனை என்று சொல்லுகிறது ஒரு நிழல். அந்த பரலோகத்தினுடைய சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது. இப்போ நாம் எப்பொழுதும் எல்லா காரியத்தையும் நாம் இந்த பரலோக சாயலுக்கு ஏற்ற விதமாக நாம் மாற்ற வேண்டியதாக.